நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மீனாங்கிற ஒரு பிராண்டு. ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப ஒரு ப்ரீமியமான perfume வந்து மீனால இப்போ போட்டிருக்காங்க. MEENA BRAND வந்து 1965, 1965லேயே ஆரம்பித்த கம்பெனி. ரொம்ப ப்ரீமியமான பிராண்டு நிறையா போட்டுட்ருக்காங்க அவங்க. அவங்க சீப் அண்ட் பெஸ்ட், நார்மல்லேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் போடுறாங்க. நம்ம மீனா வந்து டைரக்ட் டீலரு. நம்ம இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம் ஹோல்சேல். இந்த வீடியோ வந்து நம்ம ரீட்டைல் கஸ்டமருக்காக ஆஃபரில் நம்ம கொடுக்குற என்னென்ன ஆஃபர் கொடுக்குறோமோ அந்த இது போட்டுட்ருக்கோம். இது உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர் தான். நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஆஃபர்ஸ் ஆஃபர்ஸ் ஆஃபர்ஸ். அது போக வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து 3 மந்த்ஸ்க்கு ஒருக்கா கிஃப்ட். நம்ம 500க்கு மேலே வாங்குற கஸ்டமர் எல்லாருக்குமே நம்ம குலுக்கல் முறையில் கிஃப்ட் கொடுத்துட்ருக்கோம். அந்த வீடியோ நம்ம சேனலில் வந்து போட்டிருப்போம். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேருக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் வராங்க. நீங்கள் ரெக்கமெண்டேஷன் பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் அதுக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். நம்ம ஷாப்புக்கு நீங்கள் ஒன் டைம் விசிட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். இன்றைக்கி இந்த மீனால என்ன பார்க்க போகிறோம்னா, விஐபி ஊது. விஐபி ஊது ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். லாஸ்ட் டைம் நம்ம சொல்லியிருப்போம், நம்ம கடையில் வந்து எல்லாத்துக்குமே டெஸ்டர் இருக்கும். நம்ம எல்லா வழியிலும் சொல்லியிருப்போம், ஃபாரின் ஐட்டமாக இருக்கட்டும், இந்தியன் ஐட்டமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம ஃப்ரீ டெஸ்டர் வச்சுருப்போம். ஒரு கஸ்டமர் வராங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க வந்து இது என்ன ஸ்மெல் அப்படின்னு தெரிஞ்சால் தான் அவங்க வந்து ஒரு ஐடியா பண்ண முடியும். நீங்கள் நம்ம ஷாப்புக்கு வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு டெஸ்டர் நம்ம காமிச்சிருவோம், உங்களுக்கு என்ன பிடிக்குது. நீங்கள் எத்தனை வேணால் நீங்கள் டெஸ்டர் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஒரு 5லேருந்து ஒரு 10க்கு மேலே நீங்கள் வந்து டெஸ்ட்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்மெல் கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது. அப்புறம் இந்த மாதிரி விஐபி ஊது அப்படிங்கிற மாதிரி இந்த ஃப்ளேவர்லாம் வந்து நீங்கள் வந்து அடிச்சிட்டிங்கன்னா வேறு ஃப்ளேவர் சுத்தமாக தெரியாது. ஏன்னா இது உண்மையிலேயே ரொம்ப டாப்பாக இருக்கும். நோட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஊது டைப்பு. இதில் என்னென்ன மொத்தம் வந்து இதில் 6 ஃப்ளேவர்ஸ் இருக்குது, 6 வேரியன்ட் இருக்குது. இது உங்களுக்கு அதே ஆஃபர் தான், 2+1, ரெண்டு வாங்கினீங்கன்னா 1 ஃப்ரீ. இதோட எம்ஆர்பி ரேட்லேருந்து இதோட எம்ஆர்பி ரேட்டு பார்த்தீங்கன்னா 649, 649 எம்ஆர்பி ரேட்டில் நீங்கள் 2 பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பீஸ் ஃப்ரீ. அதாவது 1300 ரூபாய்க்கு 3 பீஸ்க்கு நம்ம கொடுத்துருவோம். பெஸ்ட் ஆஃபர் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து விஐபி ஊது, அப்புறம் பார்த்தீங்கன்னா நவாப். நவாப் உண்மையிலே வந்து ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். அடுத்து வந்து மான்டூ. மான்டூ வந்து டாம் ஃபோர்டு டஸ்கான் லெதர், அதாவது இந்த ஹெர்பல் மாதிரி இருக்கும். பட் இதை யூஸ் பண்ணிட்டாங்கன்னா மோஸ்ட்லி இதுதான் கண்டிப்பாக கேட்பாங்க. வல்கோனா, உண்மையிலே வல்கோனா வந்து எப்படின்னா ஒரு பேர் மாதிரியே இது வல்கோனா எரிமலை மாதிரியே இது அடித்தாங்கனாலே ஒரு இம்ப்ரெஸ் அவங்களுக்கு வந்துடும். அந்த மாதிரி ஃப்ளேவர்ஸ் இது. 14 பிப்ரவரி நம்ம ஷாப்பில் அதிகமாக அந்த லவர்ஸ் டே அப்போ வந்து சேல்ஸ் ஆனது இந்த 14 பிப்ரவரி தான். ஏன்னா அந்த நேமுக்காக மட்டும் இல்லை, இது நல்லா இருக்கும். இது வந்து எப்படின்னா அந்த சாக்லேட்டி டைப்பில் இருக்கும். 14 பிப்ரவரி லேடிஸ்க்கு வந்து இது நல்லா பிடிச்ச ஃப்ளேவர்.
அப்புறம் ஐசென்ட். ஐசென்ட்டுங்கிறது நம்ம சில்வர் சென்ட் அப்படிங்கிற ஒரு ஃப்ராக்ரன்ஸ் வரும். அதில் வரக்கூடிய ஸ்மெல் அப்படியே இருக்கும். இது எல்லாமே இந்தியன் பிராண்டு, பட் இது வேர்ல்டு பர்ஃப்யூமுக்கு ஈக்குவலாக இருக்கும். ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும். இது நீங்கள் ஒன் டைம் வாங்கி யூஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் ரெகுலர் கஸ்டமர் ஆயிடுவீங்க. நீங்கள் நம்ம ஷாப்புக்கு வரணுன்னா ரொம்ப ஈஸியான வழி தான். நம்ம கோயம்புத்தூரில் இருக்கோம், ஒண்டிப்புதூருங்கிற ஒரு ஏரியா. நம்ம மதுரை திருச்சியிலேருந்து வரும்போது நம்ம ஏரியாவை தாண்டி தான் போகணும். இந்த பக்கம் பொள்ளாச்சி, பழனி, கேரளா இந்த சைடு வரும்போது நீங்கள் உக்கடம் தாண்டி வரணும். நீங்கள் நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நம்ம டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மேப் எல்லாமே கூகுள்லேயே நம்ம வந்து ஃபைல் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் perfume traders AAMEE fashion அடித்தாலே வந்துடும். நம்ம லொக்கேஷன் ஒண்டிப்புதூர். நம்ம கான்டாக்ட் நம்பர் எல்லாத்தையுமே கொடுத்துருப்போம். நீங்கள் வாங்க, தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள், ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். perfume லவர்ஸுக்கு இங்கே ஸ்பெஷல் ஆஃபர் எப்பயுமே இருக்குது. நீங்கள் நல்ல ஒரு attar, perfume, room spray, car spray, deodorant இதெல்லாம் நீங்கள் வாங்கணும்னா மொத்தமாகவும் சில்லறையாகவும் குறைஞ்ச விலையில் வாங்குறதுக்கு நீங்கள் வர வேண்டிய இடம் AAMEE fashion. நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு.